Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வர இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் திங்கக்கிழமை திருவாடிப்பூர திருநன்னாள். பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை எல்லாருக்குமே ரொம்ப நன்னா தெரியும். பெரியாழ்வார் எப்படி நந்தவன கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருந்தார், எப்படி குழந்தையை கண்டெடுத்தார், எப்படி வளர்த்தார், சூடி கொடுத்த சுடற்கொடி இத்தியாதி விஷயங்கள்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. பல பெரியவர்கள் இதை பற்றி யூடியூப்ல ரொம்ப விஸ்தாரமாக ரொம்ப ஆனந்தத்தோடு அனுபவிச்சு சொல்லியிருக்கார்கள். எல்லாரும் அவசியம் அதை போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆண்டாள் பண்ண கோதை நாச்சியார்னு சொல்லக்கூடிய ஆண்டாள், நாச்சியார் அப்படின்னாலே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பொதுவாக அது ஆண்டாளை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு ஒரு வழக்கு உண்டு. அப்படி இந்த கோதை நாச்சியார் பண்ணின ரொம்ப முக்கியமானது thiruppavai. இந்த thiruppavai எடுத்து பார்க்கும்போது ஆண்டாள் மனசாலேயே பல விஷயங்களை நினைச்சிருக்கா. எம்பெருமான் விஷயத்துல மனசால நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன், இந்த கைங்கரியத்தை பண்ணணும் அந்த கைங்கரியத்தை பண்ணணும், இப்படியெல்லாம் நாம கைங்கரியம் பண்ற மாதிரி மனசால நினைச்சாலே அது எம்பெருமான் திருவுள்ளத்துக்கு அவ்வளோ உகப்பானதான். பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அப்படிலாம் நினைக்க முடியும். நான் இப்போ இங்கே உட்காந்துட்டு இப்போ நேரடியாக அங்கே போய் எதோ கைங்கரியம் பண்றதுக்கெல்லாம் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கும். மனசால கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு பெருமாளுக்கு நான் தான் பண்றேன் அப்படின்னு நினைச்சுன்னு பண்ணி பாருங்க, ரொம்ப சுலபம். அது நினைச்சா எல்லாம் பண்ணிடலாம். மனசால நினைக்கிறது தானே, அதுல என்ன காசா பணமா இல்லை சரீரத்தால ஒரு உழைப்பா இல்லை என்ன எதை செலவு பண்ண போறோம்? ஒன்றும் செலவு பண்ண போறது இல்லை, உட்கார போறோம், நினைக்க போறோம். ஆனா இப்படி நினைக்கிறதே பெருமாளுடைய திருவுள்ளத்துக்கு உகப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள். எதை வச்சுன்னு அப்படி சொல்றோம்னா, ஆண்டாள் தன்னை பத்தி சொல்லும்போது பல இடங்கள்ல பட்டர்பிரான் கோதை அப்படின்னு சொல்ற பட்டர்பிரான் பெரியாழ்வாரை பத்தி பார்ப்போமே. விஜகுல திலகம் தம் விஷ்ணு சித்தன் நமாமி, வேயர் குலத்துதித்த விஷ்ணு சித்தன், வேதியர்கோன் பட்டர்பிரான், இப்படிலாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஆண்டாள் எல்லா இடத்துலையும் பெரியாழ்வாருடைய பிள்ளையா தன்னை சொல்லிக்கக்கூடிய அந்த ஆண்டாள் அறியாத பிள்ளைகிறோம் அன்பினால், அதாவது நாங்கெல்லாம் ஒரு ஆயர் குல பெண்கள், அவ ஆயர் குல பெண்ணே கிடையாது, ஆனா தன்னை சொல்லிக்கும் போது அப்படி சொல்லிக்கிறான்னு என்ன அர்த்தம்? தன்னை அந்த ஆயர் சிறுமிகள்ல ஒருத்தியா பாவிச்சுண்டு அந்த பாவத்தினால எம்பெருமானுக்கு பல கைங்கரியங்களை பண்றான். நூறு தடா வெண்ணெய் அக்கார வெடுசல் அப்படிங்கிறது மனசால ஆண்டாள் பண்ண கைங்கரியம். நினைச்சா பெரும்பூதூர் முனி நடத்தினார், அது கதை வேற. இருந்தாலும் இப்ப நாமளே பழைய பல பேர் கேட்கிறார்கள், இப்படி வெளியூர் போறோமே என்ன பண்றதுன்னா, திருவாராதனத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு யாரை ஏற்பாடு பண்ண முடியும், இல்லை யாராத்துல பெருமாள் ஏழை ஏழை பண்ண கொடுக்க முடியும்னு பாருங்க, இப்போ போற இடத்துக்கு சௌகரியப்படுமான்னு பாருங்க, இல்லையா எங்க இருக்கோமோ அந்த இடத்துல உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கிற மாதிரி நினைங்கோ. மனசால என்ன வேணாலும் பண்ணலாம். எத்தனை லிட்டர் பால்ல வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிர்தத்தை கொண்டு வந்து கொட்டலாம், குங்கும பூவா கொட்டலாம், சுத்தமான தேனால கொட்டலாம். ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு நான் வந்து இப்போ இத்தனை பக்ஷணங்கள் பண்ணியிருக்கேன், இத்தனை சித்ராண்ணம் பண்ணியிருக்கேன், திருக்கண்ணமுது பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணின மாதிரி மானசீகமா நினைச்சு பெருமாள் கண்ட்ரோல் பண்ணிடலாமே. இதுல ஒரு பெரிய சிரமமே இல்லை. இந்த திருவாராதனத்தை பெருமாள் ரொம்ப உகந்து ஏத்துக்கிறார் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இந்த மனசால பண்ணக்கூடிய கைங்கரியம்ங்கிறது எப்படி போறதுன்னா, இப்ப திருப்பாவை அறியாத பிள்ளைகளோ அன்பினால்னா இவன் என்ன அறியாத பெண்ணா? திருப்பாவையினுடைய இலக்கணத்தை எடுத்து பாருங்க, எப்பேற்பட்ட சொல்லாட்சி அதுல இருக்கு. ஒரு அறியாத பெண்ணு, எதுவுமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய பெண் பண்ற விஷயமா இது இல்லையே. இப்படி இருக்கும்போது அந்த தாயர் குலத்துல தன்னையும் ஒருத்தியா பாவிச்சுண்டு ஆண்டாள் இவ்வளவும் பண்ணி பெருமாளையே தனக்குள்ள எப்படி கொண்டு வந்தான்னா தனியன்லயே வரும் அது. யா பலாத்கிருத்திய புங்கே, பலாத்காரமா பெருமாளை இங்க வாடா, விஜிதாத்மா விதேயாத்மான்னு சகஸ்ரநாமம். பெருமாள் வந்து அகமேவ பரந்தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உயர்ந்தவனும் நான் தான் அப்படின்னு காட்டுவான். அடியார்கள் இடத்துல போய் பார்த்தா ஏதோ ஒரு ஒரு சீட்டை கொடுத்து போய் கொடுத்துட்டு வாப்பான்னு சொல்ற ஒரு வினயத்தோட இருக்கக்கூடிய ஒரு ஆளாவும் எம்பெருமான் தன்னையே வச்சுட்டு இருக்கான். பல புராணங்களை பத்தி சொல்லும்போது நான் தான் சொன்னேன், பெருமாள் மாமாயன்னா அவனே எல்லாம்னு காட்டக்கூடியவனும் அவன் தான். மிச்சவங்களெல்லாம் போய் இவனே உட்காந்து வழிபாடு பண்ற மாதிரியும் ஒரு நாடகம் ஆடிட்டு இருப்பான், அதுவும் அவன் தான். ஆனா அடியார்களுடைய விஷயத்துல ரொம்ப உண்மையாவே அவர்கள் என்ன சொல்றாரு, ஏதாவது கை கட்டி என்னப்பா பண்ணணும், உனக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு எம்பெருமான் வா அவாத்து வாசல் நின்று இருப்பானா. யாரு? அகமேவ பரந்தத்துவம் உலகுக்கோர் முந்தை தாய் தந்தை அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா ஜெகத்பிதாவான எம்பெருமான் அவனுக்கே இப்படி ரெண்டு விஷயமும் அவன் ஒருத்தனுக்கு தான் பொருந்தும், அவனை தவிர இன்னொருத்தருக்கு பொருந்தாது இந்த லட்சணங்கள்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட எம்பெருமான பலாத்காரமா இங்க வா போன்னு சொல்லி எங்க என் மேல கோவப்பட்டு பாரு அப்படின்னு வாழான். திருப்பாவைக்கு இப்படி ஒரு அர்த்தம் சொல்ற, சீரி அருளாதேன்னா அப்படி ஓ நீ கோவப்பட்டுருவியா, உன்னை நான் என் இஷ்டத்துக்கு தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டாளுடைய அந்த பக்தி மானசிகமான ஒரு அன்பு எம்பெருமான் மேல வைத்திருந்தாள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். புங்தே விஸ்வபுகவ்யயா, உலகமுண்ட பெருவாயனுக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு அப்ப பத்திரம் புஷ்பம் பழம் தோயம்லாம் இருக்கட்டும், அது கூட இல்லாம மனசால இத்தனையும் பண்றேன்னு நினைச்சுட்டாலே பெருமாள் பல பேர் இடத்துல திருப்தி ஆகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி ஆண்டாள் மானசீகமான கைங்கரியத்தை பண்ணி எம்பெருமானையே போய் அடைஞ்சா. இப்ப நாம அதெல்லாம் பண்ண வேண்டாமே. இப்ப பெருமாள் நாம மானசீகமா திருவாராதனம் பண்ணிட்டோம், பெருமாள் பிரத்யட்சம் ஆயிட்டார், என் கூட வரியான்னு கேட்கிறார். எத்தனை பேர் போறதுக்கு சித்தமா இருக்கும்? அந்தா நான் போறேன்னு சொல்றதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஒரு சுவாமி இருந்தார், குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை பார்த்தா எனக்கு முடியவே இல்லைப்பா, நான் போய் சன்னியாசம் வாங்கிக்க போறேன்னு ஆட்டோ ஃபோன் பண்ணார், ஆட்டோக்காரன் வர சொன்னார், நேர மட்டத்துல விட்டுரு அந்த சுவாமி கைங்கரியம் பண்ணிட்டு நான் அடுத்து சன்னியாசம் வாங்கிக்க போறேன்ட்டார்.
ஆட்டோக்காரன் போறான். இவர் போற வழியில பூரா ஐயோ கதவு கீழே தாப்பா போட்டானான்னு தெரியலையே, பூட்டி சாவி எங்கன்னா வச்சுட்டு வந்திருக்கேன், பால்காரனுக்கு தூக்க வச்சாலும் தெரியல, கேஸ் கீழே ஆஃப் பண்ணியிருக்கான்னு தெரியல, மோட்டர் ஒரு பக்கம் நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்கோ, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னா நாளைக்கு ஷட் டவுன், காலையில் ஆறு மணிக்கு தான் பவராக இருக்கும், அப்பதான் மோட்டர் போடணும், இந்த வாஷிங் மிஷினில் துணி அப்படியே இருக்கு, இது எத்தனையும் நினச்சி ஒருத்தருக்கும் ஒரு பொறுப்பும் கிடையாது, எல்லா வாட்டி எட்டு மணி வரைக்கும் தூங்குறா அப்படின்னு ஆத்துல இருக்கிறவாள்லாம் திட்டிட்டு இதை பத்தியே நினச்சிட்டு வந்துட்டு இருக்கா. ஆட்டோக்காரன் you turn போட்டு நேரா ஆத்து வாசல்லே கொண்டு வந்து விட்டுட்டான். இவர் மடம் வந்துருத்துன்னு நினச்சி கீழே இறங்குறார். இல்லை இல்லை சாமி எல்லாம் சரி போட்டு, நான் தான் ஆட்டோக்காரன், ஏதோ பொழப்புக்காக இங்கே இருக்கேன், டியூ கட்டணும், குடும்பம் குட்டின்னு நினச்சின்னு நான் வண்டி ஓட்டினா என்னோட பெரிய புலம்பலா இருக்கு ஓம் புலம்பல். நீ இதோட சாமியார் ஆனீன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துல என் பையனுக்கு படிப்பறிவும் கிடையாது, திறமையும் கிடையாது, இவெல்லாம் என்னத்தை செய்ய போறான் அப்படின்னு சொல்லிட்டு உன் பையனை அடுத்த சாமியார் ஆக்கிடுவேன், என்னோட குடும்பத்தை நீ தான் நினை அதிகமா நினைச்சிட்டு இருக்க, மடம் வேண்டாம் உனக்கு வீடு தான் சரின்னு கொண்டு வந்து விட்டுட்டானா. அதை மாதிரி இருக்கு நம்மளுடைய நிலைமை. இன்னைக்கு பெருமாள் வாப்பான்னா நான் இல்லை இல்லை எனக்கு தான் இன்னும் நிறைய வயசு இருக்கு, நான் இங்கேயே உனக்கு கைங்க இச்சு போய் தவிர யான் போய் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது பேசி நான் இங்கேயே கைங்கரியம் பண்றேன்னு சிரிச்சுன்னு தான் நிற்போமே தவிர அதை மாதிரி இருக்கு. ஆனா நம்மால பெரிய பெரிய விஷயங்கள் அப்படி மானசிகமா சாதிக்க முடியலன்னாலும் என் மனசு இப்படி கண்ணை மூடுறேன், மனசால பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணணும், அப்படி தங்க வட்டுல தீர்த்தத்தை எடுக்கிறேன், மனசுல வேற ஏதோ ஒரு நினைப்பு வந்து கெடுத்துடுத்து அப்படிங்கிறா சிலர்லாம். அப்ப என்ன அர்த்தம்? நம்மால நினைக்க முடியலனாலும் முதல் விஷயம் மானசிகமா நினைச்சாலே அதுக்கு ஒரு பலன் உண்டு. அதாவது நம்ம விஷயத்தை லௌகிக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பேராசையோ நம்மளுடைய ஆஹ் தகுதிக்கு மிஞ்சிய நினைப்போ பிழப்ப கெடுக்கும். எம்பெருமானுடைய கைங்கரிய விஷயத்துல எப்படி நினைச்சாலும் அது நமக்கு வாழ்ச்சியைத்தான் தரும், தாழ்ச்சியை தராதுங்கிறது முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாவது புரிஞ்சுக்க வேண்டியது, நம்மால் நினைக்க முடியலன்னா என்ன பண்றது? ஆண்டாள் நினைச்சு அடைஞ்சிருக்காளே, இப்படி நினைத்து இப்படி எம்பெருமானை மானசிகமாக நினைத்து அனுபவித்து வாழ்ச்சி பெற்ற நமக்கு வழிகாட்டக்கூடிய ஆழ்வார் ஆச்சாரியாதிகளை நாம் நினைப்பது, அவர்களுக்கு கைங்கரியம் பண்ணுவது, அவர்களுடைய திருநட்சத்திரத்தை கொண்டாடுவது, அவர்களுடைய பெருமையை பறைசாற்றுவது, இதை பத்தி உட்கார்ந்து சிந்திக்கிறது, அடுத்த ஜெனரேஷனுக்கு இதை எப்படி எப்படி பண்ணலாம், சோமயாகம் வாஜபேயம் போன்ற கடினமான அனுஷ்டானங்களை சொல்வதும் சனாதன தர்மம் தான். இப்படி இவர்களை பிடித்து கரையேறலாம்னு சொல்றதும் நம்ம சனாதன தர்மம் தான். ஏன்னா அதுக்கு தர்மத்துக்கு தலைவனா இருக்கக்கூடியவன் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி விசிதாத்மா விதேயாத்மான்னு அவனே பரம்பொருள், அவனே வினயனாகவும் இருக்கான் அப்படின்னு சொன்னா தலைவன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தான் தர்மமும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நம்முடைய சனாதன தர்மம்ங்கிறத அடுத்தடுத்து இருக்கிறவாளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ நினைப்புக்கே ஒரு விஷயம், இந்த லௌகிகமா நான் நினைச்சு பாருங்க, பதினாயிரம் ரூபாய் கொடுத்து பட்டு புடவை வாங்கினேன், அவ என்ன நினைச்சாலும் தெரியல மறுநாளே கிழிஞ்சிடுத்து அப்படிங்கிறா. அப்ப புறத்தியார் நினைக்கணும். சில பேர் ஒருத்தர் ஒரு சைக்காட்டிஸ்ட போனார், ஏதோ கன்சல்டேஷன் பண்ணா, நான் அடுத்து அவரை பார்த்தேன், பரவாயில்லையே உங்ககிட்ட வந்தார், இப்போ நான் பார்க்குறேன் அங்கே போய் இங்கே போய் ஃபோட்டோ எல்லாம் போட்டு வீடியோ எல்லாம் போட்டு ரொம்ப பரவாயில்ல முன்னேறிட்டா ரொம்ப சந்தோஷம். இல்லை இல்லை தான் சந்தோஷமா இருக்கேன்னு புறத்தியாட்ட காட்டிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரே தவிர அவருக்கு நிஜமாவே இந்த மனசு அமைதியெல்லாம் வந்துடல என்னார் அந்த டாக்டர். இந்த மாதிரி புறத்தியார் நம்மளை நினைக்கிறதுக்காகவும் இவ இப்படி நினைச்சிட்டாலோ நினைச்சிட்டாலோங்கிறதுக்காகவும் பல விஷயங்களை நாம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த நினைப்பெல்லாம் விடுத்துட்டு ஆண்டாள் எப்படி எம்பெருமான நினைச்சா அப்படிங்கிறத திருவாடிப்பூரத்திலிருந்து நாம் நினைக்க ஆரம்பிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் திருவாடிப்பூர நமஸ்காரங்கள்.